இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
C A A அது மாநில அரசு, மாநில கட்சிகள் அதுல முடிவே எடுக்க முடியாது. மாநில அரசு C A A இது நாம அனுமதிக்க மாட்டோம்னா என்ன செய்ய போறாங்களா? C A A என்பது மத்திய அரசின் திட்டம். அது வந்து யாரோட குடியுரிமையும் பறிப்பதல்ல, குடியுரிமையை கொடுப்பதற்கான திட்டம். ஆக இந்த குடியுரிமை கொடுப்பதற்கான திட்டம் உலகத்துல எல்லா நாடுகளிலும் அது இருக்கு. நம்ம நாட்டுல மாத்திரம் கணக்கிடாமல் இந்த குடியுரிமை இருக்கிறது. ஆக சட்டப்படி இல்லாமல் யாரும் வந்து தங்க முடியாது. சட்டத்தோடு எல்லோரும் குடியுரிமை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நேற்று மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார். மாநில அரசுகள்லாம் நாங்க இதை பின்பற்ற மாட்டோம், இதை நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்றோம். அவங்களுக்கு இதுல வேலையே இல்லை. இது மத்திய அரசின் திட்டம், மத்திய அரசு தான் இது முன்னெடுத்து செல்கிறது. அதே போல இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பான திட்டம். இதுல எல்லாருமே ஒரு தவறான ஒன்றை ஏதோ நாட்டை பிளவுபடுத்துவது, பிளவுபடு முதல்ல அதை படிங்க. குடியுரிமை சட்டம்னா என்ன என்று படியுங்கள். பிளவுபடுத்துவது எதை வச்சு பிளவுபடுத்துறாங்க? மதத்தை வச்சு பிளவுபடுத்தவே இல்லை. ஒரு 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 நாட்டில் இருந்து ஒரு சிறுபான்மையினராக ஒருவர் இந்த நாட்டிற்குள்ளே வரும்பொழுது அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது. தான் எங்க பிளவுபடுகிறது? இந்த நாட்டுல உள்ள எல்லா சிறுபான்மையினரும் பாதுகாப்பாக இருக்க போகிறார்கள் என்பதும் C A A சட்டம். நீங்க நேற்று பாத்தீங்கன்னா இஸ்லாமிய பெரியவர்கள் அதை வரவேற்று இருக்கிறார்கள். நீங்க பத்திரிகையில பாத்தீங்கன்னா தெரியும், இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவர்கள் வரவேற்று இருக்கிறார்கள், காஷ்மீரத்தை சார்ந்தவர்கள். இதை அனாவசியமா எதிர்க்காதீங்க, எதிர்த்து நீங்களே இதுல உங்களோட வாழ்க்கையில தவறாக நடந்து கொள்ளாதீர்கள் என்று காஷ்மீர் உள்ளவங்க சொல்லியிருக்காங்க. அதனால C A A ஒன்றிணைக்கும் திட்டம், பிரிக்கும் திட்டம் கிடையாது. இதுல வந்து தெரியாம புது அரசியல்வாதியும் சரி, பழைய அரசியல்வாதியும் சரி, எல்லாருமே தெரியாம பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வேடிக்கையாக இருக்கிறது. உதவினாலுமே அது வந்து அவங்க என்ன கான்டெக்ட்ல சொன்னாங்கன்னு தெரியல, அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க வந்து தவறா இல்ல இல்ல வீடியோன்னு அவங்க தவறா மன மனநிலையில சொல்லியிருக்க மாட்டாங்கன்றது எனது.
இல்ல, சொல்லியிருக்காங்க, வீடியோவே இருக்கு.
ஏன்னா அவங்க கூட நான் பழகியிருக்கேன். பெண்கள் மீது அதிக அக்கறை கொண்டவர்கள், பெண்கள் ஆணையத்தின் உறுப்பினராகவும் இருக்கிறாங்க. அதனால உள்நோக்கத்தோடு அவங்க சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. அதனால அது ஏதோ திருத்தி சொல்லப்பட்டிருக்கலாம், இல்லைன்னா அவங்க சொன்ன கான்டெக்ட் அது உள்ளர்த்தம் வந்து வேற மாதிரி வெளிப்படுத்தி இருக்கலாம். ஆனா எதுவாக இருந்தாலும் அவர்கள் அப்படி சொல்லியிருக்க, அது அது உள்ளர்த்தத்தோடு சொல்லியிருக்க வாய்ப்பில்லை என்பது எனது கருத்து. மக்களுக்கு மகளிருக்கு கிடைக்கின்ற உரிமை தொகை அது அது அவர்களுக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான்.